கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 3:5. கர்த்தர் என்னை தாங்குகிறார். Psalm 3:5. The Lord sustained me. அன்பான சகோதர சகோதரிகளே, மோவாபிய வம்சம் சாபம் பெற்றது. மோவாபிய வம்சத்தில் வந்த ரூத் நகோமியை பற்றி கொண்டு கர்த்தராகிய தேவனையும் பற்றி கொண்டாள். கர்த்தர் ரூத்தை கைவிடவில்லை. மீண்டுமாய் போவாசை கொடுத்து ஒரு ஆசீர்வாதமான வாழ்வை தந்து இயேசுவின் சந்ததியில் இடம்பெறும் கிருபையை கொடுத்தார். கர்த்தர் ரூத்தை தாங்கினார். அதுபோல கர்த்தர் இயேசு நேசித்த குடும்பம் பெத்தானியா குடும்பம். மார்த்தாள், மரியாள், லாசருவை கர்த்தர் நேசித்தார். லாசரு மரித்து போய் 4 நாட்கள் ஆயிற்று. ஒரு கைவிடப்பட்ட சூழ்நிலையில் மார்த்தாள், மரியாள் காணப்பட்டார்கள். கர்த்தராகிய இயேசு இதனை கேள்விப்பட்டு பெத்தானியா வருகிறார். மார்த்தாள் அழுகிறாள், மரியாளும் அழுகிறாள், இயேசுவும் அழுகிறார். அவர்களுடைய துயரத்தில் கண்ணீரில் பங்கெடுத்தார். யூத ஜனங்கள் அனைவரும் அழுகிறார்கள். மிகவும் நேசித்த குடும்பத்தில் ஒரு இழப்பு அல்லவா? இயேசுவால் இதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நேரே கல்லறைக்கு செல்கிறார்கள். ஜெபத்துடன் லாசருவே வெளியே வா என்று சொன்னதும் மரித்த லாசரு உயிர் பெற்று எழுந்தார். கர்த்தர் பெத்தானியா குடும்பத்தை தாங்கினார். இன்று உங்களையும் என்னையும் தாங்குகிறவராய் காணப்படுகிறார். யார் நம்மை கைவிட்டாலும், எத்தனை இழப்புகள் நமக்கு நேரிட்டாலும் கர்த்தர் நம்மை தாங்குகிறார். ஆமேன், அல்லேலூயா. எங்களை தாங்குகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஏஐ என்பதன் வளர்ச்சி காரணமாக பணி நீக்கம் செய்யப்படுகிற ஐடி ஊழியர்களுக்காக வருந்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் வேலை இழந்து கொண்டிருக்கிற ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். மீண்டுமாய் நல்ல ஒரு வேலையை தந்து அவர்களை ஆசீர்வதியும். குடும்பங்கள் மலரட்டும், வாழ்வு செழிக்கட்டும், பிள்ளைகள் நல்ல எதிர்காலத்தை சுதந்திரிக்கட்டும். ஊழியர்கள் சோர்ந்து போய் விடாதபடி எதனையும் எதிர்கொள்ளத்தக்கதான பலத்தை ஆவியிலே சரீரத்திலே தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். மன அழுத்தம் ஏற்பட்டு தற்கொலையை நோக்கி ஊழியர்கள் ஓடிவிடாதபடி பாதுகாத்து கொள்ளும். உம்முடைய கரத்திலே ஐடி ஊழியர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டீர், நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.